ஏன்க்கா ஏன் இந்த வேலை? ஏன் இந்த வேலை? விக்கல்ஸ் விக்ரம் அவன் பாட்டில் ஒரு சைடில் இருக்கான், அவனை உடச்சு விடணுன்றக்காக தான் இந்த பிளான் பண்றீங்க. மக்களை கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, அக்கா பண்ற வேலை எல்லாம் சரியில்லை, பாத்துக்குங்க. ம் ஆ நேற்று நைட்ல இருந்தே அக்காவுக்கு ஒரு சந்தேகம், வீட்டுக்குள்ள இத்தனை பேர் எப்படி நாமினேஷன்ல வராம தப்பிச்சாங்க, முக்கியமா விக்கல்ஸ் விக்ரம் எப்படி நாமினேஷன்ல வராம தப்பிச்சான், இந்தா சொல்றேன் கேட்டுக்க அப்படின்னு விக்கல்ஸ் விக்ரமே கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. நீ ரொம்ப சாந்த சொரூபனா இருக்க, நீ எல்லாரு கூடயும் கோ ஈஸி கோவா இருக்க, நீ யாரு கூடயும் டென்ஷன் ஆகுறது இல்ல, யாரு கூடயும் வாய்ஸ் ரைஸ் பண்றது இல்ல, அதனாலேயே தான் இவ்வளவு வாரத்துல வந்து நாமினேஷன்ல நீ வராம இருக்க போல் இருக்கு அப்படின்னு. அக்கா கேமராக்காக ரெஜிஸ்டர் பண்றாங்கன்றது விக்கல்ட்ட நடக்குமா? அவன் வந்து எவ்வளவு பெரிய கேமர்ன்றது நீ காட்டிட்டு போயிட்டான். அவங்க வாயாலேயே அவங்க கேமரா ரெஜிஸ்டர் பண்றாள், கேமரா பார்த்து ரெஜிஸ்டர் பண்றாள்ன்ற சொல்ல வச்சு பாருவை பதற வச்சு, என்னடா நான் வந்து டெய்லி ரெஜிஸ்டர் கேமராக்காக கண்டென்ட் கொடுக்குறேன்றதை இவன் ரெஜிஸ்டர் பண்றானே அப்படிங்கிற மாதிரி வந்து பாரு ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல. விக்கல்ஸ் விக்ரம் உடையணும், விக்கல்ஸ் விக்ரம் கோவப்படணும், விக்கல்ஸ் விக்ரம் பேசணும், பேசணும் இந்த சென்ஸ் கத்தணும். ஏன் இன்னைக்கு பாரு விக்கல்ஸ் விக்ரம டார்கெட் பண்றாங்க? ஏன் பாரு ஒவ்வொரு கதைக்கு அப்புறமும் அந்த கதையை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க ஆட்களை டார்கெட் பண்ணுவாங்களோ, போய் உட்காந்து பேசுவாங்களோ, அதே தான் இங்கேயும், அதே தான் இங்கேயும். நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய நல்லவன் இல்லடா அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும். யாருக்கு ப்ரூவ் பண்ணணும்? மக்களுக்கு ப்ரூவ் பண்ணணும். அதை கூட உட்காந்து ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். நீ உள்ளுக்குள்ள உனக்கு ஒன்று இருக்கு, அதை அடக்கிக்கிட்டே இருக்க, உள்ளுக்குள்ள ஒன்று இருக்கு, அதை அடக்கிக்கிட்டே இருக்கேன்னா விக்கல்ஸ் விக்ரம் சொல்றாரு, எனக்குள்ள ஒன்றும் இல்லை, நான் இப்படி தான், நான் கோவப்படக்கூடாதுன்றது என்னுடைய சித்தாந்தம், அந்த சித்தாந்தத்தை நான் உடைக்க மாட்டேன், எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நான் உடைக்க மாட்டேன், நான் கோவப்பட மாட்டேன். இல்லை, உனக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்கு, உனக்குள்ளேயும் ஒரு இது இருக்கு, அது வெளியே கொண்டு வரணும், வெளியே காட்டணும். அதை வெளியே கொண்டு வரணுமா அதை வெளியே காட்டணுமா வேண்டாமான்றது இவன் தானே முடிவு பண்ணணும். இப்போ உங்களுக்குள்ள இருக்கிறது நீங்க வெளியே காட்டணுமா வேணாமான்றது நீங்க தானே முடிவு பண்ணணும். கரெக்டு தானே? நீங்க காட்டும் போது யாராலாவது தடுக்க முடியுமா? நீங்க காட்டாத போது யாராலாவது நீங்க காட்டுங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரமுக்குள்ள என்ன இருக்கோ அதை எப்ப காட்டணும், காட்டணுமா வேண்டாமா எல்லாம் முடிவு பண்ண வேண்டியது அவரு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நான் வாயை கொடுத்து வாயை கொடுத்துங்க இருக்க நெகட்டிவிட்டி எல்லாம் வாங்கிட்டேனே, நான் இந்த வாரம் வெளியே போயிட்டேன்னா இதெல்லாம் யார் சொல்றது, இவெல்லாம் வாய் பேசாமையே இருந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா நாலு வாரம் நீட்டி தாண்டிட்டானே அப்படின்ற வைத்தெரிச்சல். எப்படி வைத்தெரிச்சல்? விக்கல்ஸ் விக்ரம் எந்தெந்த இடத்துல பேசணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டா பேசதான் செஞ்சிருக்கான். உங்களை மாதிரி வந்து எல்லாத்துலயும் வந்து மூக்க நுழைக்கல, தெளிவா உங்க வாயாலேயே கூப்பிட்டு உங்க வாயாலேயே லொபக் அப்படின்னு அடிச்சு ஒரு விஷயத்த சொல்லிவிட்டாங்களே. இப்போ என்ன சொன்னான் தெரிஞ்சுதா? பாரு நீ இப்படி வந்து எல்லா இடத்துலையும் பேசிட்டு வச்சுட்டு பாரு ரொம்ப இதா சொல்றாங்க, நீ பாரு உன்னைய மாதிரி இருந்துட்டு போயிடலாம். அதாவது இவ்வளவு தூரம் இங்கெல்லாம் எல்லாத்திட்டையும் வாய் பேசி வாய் பேசி நான் கெட்டவனானதான் மிச்சம், இங்க எல்லாரும் வந்து என்ன வந்து டார்கெட் பண்றதா மிச்சம். பாரு அதுலயும் பாசிட்டிவ் இருக்கு பாரு. <laughs> என்ன என்ன பாசிட்டிவ்?
பாரு உனக்கு இருக்க ஸ்கிரீன் ஸ்பேஸ் அளவுக்கு எனக்கு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இதுவரை கிடைச்சிருக்காதுல பாரு அப்படின்னு டமார் அப்படின்னு அக்கா மேல ஒரு இடி விழுகுது. என்னடா இவன் ஓப்பனா எல்லாத்தையும் உடைக்கிறானே, இப்போ எப்படி இதை சமாளிக்கிறது? ஆ டே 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 அதெல்லாம் நான் வந்து நான் வந்து அதெல்லாம் யோசிக்கலடா, நான் அதெல்லாம் இந்த இந்த கேமராலாம் இருக்குன்றது கூட நான் மறந்துட்டேன்டா. ஒரு அடி அடிச்சான் திருப்பி, இங்க பாரு பாரு, அப்ப நீ அதெல்லாம் யோசிச்சு தான் இங்க உட்காந்துருக்கியா, அந்த கேமரா இங்கிட்டு திரும்புதுன்னுலாம் பாக்குறியா, அதெல்லாம் யோசிச்சு தான் நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கியா அப்படின்னு இவங்க வந்து அப்படியே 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 லாக் பண்றாங்களா இவனை. அடிச்சான் பாருங்க ஒரு அடி திருப்பி. என்ன தெரியுமா சொன்னா, ஆமா பாரு முதல் நாளே வந்து கேமராவை மறைச்சு நிக்காதீங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனது நீயே, அதுல இருந்து ஓன்ட்டு இருந்து கத்துக்கிட்டு தான் நான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு. ஏய், அங்க இருக்க எல்லாரும் கேமராக்காக ஏதோ ஒரு விஷயங்கள் பண்றாங்க, கேமராக்காக பதிவு பண்றதுக்காக ஏதோ விஷயங்கள் பண்றாங்கன்ற வெளியே இருக்க எங்களுக்கே தெரியும். நீங்க சும்மா நடிக்காதீங்க பாரு, நடிக்காதீங்க. கண்டென்ட்டுக்காகன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது அப்படின்னு பிக் பாஸே சொல்ற அளவுக்கு வந்து நீங்க கேவலமா இருந்திருக்கீங்க எல்லாரும். பிக் பாஸ் வந்து பதறிட்டாரு, என்னடா இவங்க கண்டென்ட் கண்டென்ட்ன்றாங்க, வெளியே அப்புறம் நம்ம எது சொன்னாலும் நம்ப மாட்டாங்களே, என்ன பண்றதுன்னு. ஸோ இதை கேட்டவொடனே பாருக்கு படபடன்னு ஆயிடுது, என்ன இவன் நம்மளை கொக்கி போட்டு பிடிக்கிறானே, ஒருவேளை ஓப்பனாக சொல்லிவிட்டான்னா அது டிஸ்கஷன் பாயிண்ட் வந்துச்சுன்னா நம்ம நாறிடுவோமே, என்ன பண்றது அப்படின்னு. ஸோ விக்கல் சுகர் சொல்றாங்க, ஆ எப்படி இருந்தாலும் உனக்குள்ள ஒன்று இருக்கு, அதை நீ வெளியே காட்டணும். விக்கல் சுகர் சொல்றாரு, இல்லை என்னோட சித்தாந்தம் அது, அதை விட இந்த கேமை விட பெருசு அது, நான் வெளியே காட்ட மாட்டேன். ஸோ பாருடைய அடுத்த கட்டத்துக்கான டார்கெட் என்னவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்றால், எப்படியாவது விக்கல்ஸ் விக்ரமை உடைத்து விக்கல்ஸ் விக்ரம் உள் இருக்கக்கூடிய அந்த ஒரு மிருகத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே ஒரு கூற்றோடு நமது அக்கா பயணிக்க போகிறார் என்று நினைக்கிறேன். ம் ஒவ்வொரு ஆளா டார்கெட் பண்ணிட்டு வராங்க, ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா. இதுல என்னன்னா, இவங்க உள்ள இருக்கக்கூடிய கோவத்தை கொண்டு வெளியே கொண்டு வர்றதுக்கு ரெண்டு விஷயம் பண்ணா போதும். அது பார்வைக்காக தெளிவா தெரியும். ஒண்ணு, இவங்க மேல அபாண்டமான குற்றச்சாட்டை வளர்த்தணும், அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கணும். அந்த கமருதீன் மேல நாளைக்கு ஒன்று நேற்று ஒன்று வைக்கிறாங்கல்ல, அதாவது இவன் என்ன பேட் டச் பண்ணிட்டான், இவன் என்ன பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்ற ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, இவங்க அதுக்கு இடம் கொடுத்தது என்னென்னன்றதை நம்ம ஸ்கிரீன்ஷாட் வேற எடுத்து வச்சிருக்கோம். என்னென்ன இடத்துல இவங்க எப்படி எப்படி உட்காந்துருந்தாங்க என்னென்னன்றதை ஃபுல் பிக்சரோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும். இவங்க எப்படி எப்படியெல்லாம் மாத்தி பேசுவாங்கன்றதை நம்ம ஒரு டீல் போட்டு வச்சிருக்கோம்ல, அன்னைக்கு வச்சு செய்யலாம். அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரம இப்படி ஏதாவது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை பாரு வைக்கிறாங்க அப்படின்னா அவரால் வந்து ஏத்துக்க கூட முடியாத அளவுக்கு சொசைட்டியில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் வரும், மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் வரும் அப்படின்ற அளவுக்கு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை வச்சு அதை ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் உடஞ்சிருவாருன்னு நான் நினைக்கிறேன். அன்னைக்கு அவர் கோவப்படுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எல்லா மனிதனுக்குள்ளேயும் கோவம்னு ஒன்று இருக்கு. அன்னைக்கும் அந்த மனுஷன் கோவப்படாம, நான் திருப்பி சொல்றேன், பாரு இங்க உள்ள என்ன கேம் ஆடுறாங்கன்ற முத நாள்ல இருந்து நம்ம சொல்லிட்டு அவங்க ஒரு நெகட்டிவான ஷேட் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாரையும் உடைக்கிறன்ற பேர்ல, எல்லாரு கூடயும் கேம் ஆடுறன்ற பேர்ல, எல்லாரு கூடயும் இது பண்ற பேர்ல, எஸ் அந்த நெகட்டிவ் ஷேடுக்குள்ள போயிட்டாங்க, நெகட்டிவான ஒரு இதுக்குள்ள போயிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை இப்ப கமருதீனுக்கு ஒன்று பண்றாங்க, கமருதீனுக்கு ஓட்டு வருது. கமருதீனை வந்து நேத்து வந்து சம்மந்தம் இல்லாம பேட் டச்ன்னு சொல்றாங்க. இவங்க கூடயே டிராவல் பண்ணிட்டு கமருதீன் அப்படின்ற ஒரு ஆள் மேல இவங்க அபாட்டமா பதில் சொல்ற பலி போடுறாங்க அப்படின்றக்காக கமருதீனுக்கு வெளியே ஓட்டு வருது. சேஞ்ச் ஆகுறாங்க. ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா பாரு மேல இருக்கக்கூடிய கோவத்தை கமருதீன் மேல பாசிட்டிவா காட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி விக்கல்ஸ் விக்ரமுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ப்ரெஷரை கொடுத்து விக்கல்ஸ் விக்ரம் கண்டென்ட் கொடுக்க வச்சு, இன்னைக்கு அவர் எப்படி கண்டென்ட் கொடுக்குறாரு, ரொம்ப ஜென்ரிக்கா எங்கெங்க வேணுமோ அங்கங்க மட்டும் இது பண்றாரு, எங்கெங்க பேசணுமோ அங்க மட்டும் பேசுறாரு. பட் இந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் அப்படின்றத விக்கல்ஸ் விக்ரமுக்கு வர்ற மாதிரி பாரு பண்ணி ரொம்ப பொறுமையா, இவர் சொல்ற மாதிரி இவருடைய சித்தாந்தம் படி ரொம்ப பொறுமையா பாருவை ஹேண்டில் பண்ணிட்டார் அப்படின்னால் விக்கல்ஸ் விக்ரம் டைட்டில் வின்னர் ரேஸ்ல வந்துருவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பாயிண்ட்ஸ் நான் சொல்றேன், அதிகமாக கோவப்படுறதில்ல, பாயிண்ட் பேச வேண்டிய இடத்துல பாயிண்ட் பேசுறாரு. ரொம்ப வந்து ஜென்ரிக்கா ஒரு ஒரு என்ன சொல்றது, அது அது கேட்கறதுக்கு அந்த பாயிண்ட் வந்து என்னடா இப்படி பேசுறான்றது இல்லாமல் நம்மளால ஏத்துக்கக்கூடிய பாயிண்ட்ஸா இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, டேலண்ட் இருக்கு, எல்லாரையும் சிரிக்க வைக்கிறாரு. டாஸ்க்னு வந்துச்சுன்னா பிசிக்கல் டாஸ்க்ல அவருடைய எஃபர்ட் போடுறாரு, பட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண முடியுன்றது தெரியல. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை கவரக்கூடிய விஷயங்கள்ல வந்து ஒரு பத்து விஷயம் இருக்குன்னா ஒரு ஏழுல இருந்து எட்டு விஷயம் அவருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் வேளையில எந்த தவறும் பண்ணாமல் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வருதுன்ற சிம்பதி கார்டு உங்களுக்கு இவருக்கு வந்துச்சு அப்படின்னா டாப் ஃபைவ் அப்படின்ற ஒரு ரேஸ் இருக்குல்ல, அந்த ரேஸ்ல முழுக்க முழுக்க விக்கல்ஸ் விக்ரம கொண்டு போய் உட்கார வைக்கிற வேலை பார்வோட வேலையா இருக்கும்னு எனக்கு தோணுது. புரியுதா? பாரு எல்லாத்துக்கிட்டையும் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, பட் விக்கல்ஸ் விக்ரம அடுத்த லெவலுக்கு கொண்டு போற வேலையை பாரு பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எனக்கு கடைசியா ஒரு கேள்வி இருக்கு, மற்றவங்களை கோவப்பட வைக்கிறதுல பாருவுக்கு என்ன சந்தோஷம் சொல்லுங்க. இதை தயவு செய்து கமெண்ட்ல போடுங்க. இதை பார்த்த முழுசா வீடியோ பார்த்த ஆட்கள், மற்றவங்களை கோவப்பட வைக்கிறதுல பாருவுக்கு என்ன சந்தோஷம்? என்ன சந்தோஷம்னா, நான் மட்டும் இங்க கோவப்படலை, இங்க எல்லாரும் கோவப்படுவாங்கன்றதை நிரூபிக்கணும்.